ஓம் பொன்னும்மை பொருளும் தருவாய் போற்றி. ஓம் போகமும் திருவும் புணர்ப்பாய் போற்றி. ஓம் முற்றறிவும் ஒளியாய் மிளிர்ந்தாய் போற்றி. ஓம் மூவுலகும் நிறைந்திருந்தாய் போற்றி. ஓம் வரம்பில் இன்பமாய் வளர்ந்திருந்தாய் போற்றி. ஓம் இயற்கையாய் அறிவொளி ஆனாய் போற்றி. ஓம் ஈரேழ் உலகம் ஈன்றாய் போற்றி. ஓம் பிறர்வயமாகா பெரியோய் போற்றி. ஓம் பேரின்பப் பெருக்காய் பொலிந்தாய் போற்றி. ஓம் பேரருட்கடலாம் பொருளே போற்றி. ஓம் முடிவில் ஆற்றல் உடையாய் போற்றி. ஓம் மூவுலகும் தொழ மூத்தோய் போற்றி. ஓம் அளவிலா செல்வம் தருவாய் போற்றி. ஓம் ஆனந்த அறிவொளி விளக்கே போற்றி. ஓம் ஓம் எனும் பொருளாய் உள்ளோய் போற்றி. ஓம் இருள் கெடுத்து இன்பருள் எந்தாய் போற்றி. ஓம் மங்கள நாயகி மாமணி போற்றி. ஓம் வளமை நல்கும் வல்லியே போற்றி. ஓம் அறம்வளர் நாயகி அம்மையே போற்றி. ஓம் மின் ஒளி அம்மையான் விளக்கே போற்றி. ஓம் மண்ணொளி பிழம்பாய் வளர்ந்தாய் போற்றி. ஓம் தையல் நாயகி தாயே போற்றி. ஓம் தொண்டர் அகத்தமர் தூமணி போற்றி. ஓம் முக்கட்சுடரின் முதல்வி போற்றி. ஓம் ஒளிக்குள் ஒளியாய் உயர்வாய் போற்றி. ஓம் சூளாமணியே சுடரொளி போற்றி. ஓம் இருள் ஒளித்து இன்பம் ஈவோய் போற்றி. ஓம் அருள் பொழிந்து எம்மை ஆள்வோய் போற்றி. ஓம் அறிவினுக்கு அறிவாய் ஆனாய் போற்றி. ஓம் இல்லக விளக்காம் இறைவி போற்றி. ஓம் சுடரே விளக்காம் தூயாய் போற்றி. ஓம் இடரைக் களையும் இயல்பினாய் போற்றி. ஓம் எரிசுடராய் நின்ற இறைவி போற்றி. ஓம் ஞானச் சுடர் விளக்காய் நின்றாய் போற்றி. ஓம் அருமறை பொருளாம் ஆதி போற்றி. ஓம் தூண்டு சுடரனைய ஜோதி போற்றி. ஓம் ஜோதியே போற்றி சுடரே போற்றி. ஓம் ஓதும் உள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் இருள் கெடுக்கும் இல்லக விளக்கே போற்றி.
ஓம் சொல்லக விளக்காம் ஜோதி போற்றி. ஓம் பலர்கான் பல்லக விளக்கே போற்றி. ஓம் நல்லக நமசிவாய விளக்கே போற்றி. ஓம் உலப்பிலா ஒளிவளர் விளக்கே போற்றி. ஓம் உணர்வு சூழ் கடந்ததோர் விளக்கே போற்றி. ஓம் உடம்பெனும் மனையக விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்தகழி விளக்கே போற்றி. ஓம் மடம்படு உணர்னை விளக்கே போற்றி. ஓம் உயிரெனும் திரிமயக்கு விளக்கே போற்றி. ஓம் இடம் படும் ஞானத்தீ விளக்கே போற்றி. ஓம் நோக்குவாக்கு எரிகொள் விளக்கே போற்றி. ஓம் ஆதியாய் நடுவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் அளவிலா அளவுமாகும் விளக்கே போற்றி. ஓம் ஜோதியாய் உணர்வுமாகும் விளக்கே போற்றி. ஓம் தில்லை பொதுநட விளக்கே போற்றி. ஓம் கற்பனை கடந்த ஜோதி போற்றி. ஓம் கருணையே உருவாம் விளக்கே போற்றி. ஓம் அற்புத கோல விளக்கே போற்றி. ஓம் அருமறை சிரத்து விளக்கே போற்றி. ஓம் சிற்பர வியோம விளக்கே போற்றி. ஓம் பொற்புடன் நடஞ்சை விளக்கே போற்றி. ஓம் உள்ளத்திருளை ஒளிப்பாய் போற்றி. ஓம் கள்ளப்புலனை கரைப்பாய் போற்றி. ஓம் உருகுவோர் உள்ளத்து ஒளியே போற்றி. ஓம் பெருகு அருள் சுரக்கும் பெரும போற்றி. ஓம் இருள் சேர் இருவினை எரிவாய் போற்றி. ஓம் அருவே உருவே அருவுரு போற்றி. ஓம் நந்தா விளக்கே நாயகி போற்றி. ஓம் செந்தாமரைத்தாள் தந்தாய் போற்றி. ஓம் தீபமங்கள ஜோதி போற்றி. ஓம் மதிப்பவர் மாமணி விளக்கே போற்றி. ஓம் பாகம் பிரியா பராபரை போற்றி. ஓம் ஆகம முடிமேல் அமர்ந்தாய் போற்றி. ஓம் ஏகமும் நடஞ்சை எம்மான் போற்றி. ஓம் ஊழி ஊழி உள்ளோய் போற்றி. ஓம் ஆழியான் காணா அடியோய் போற்றி. ஓம் ஆதியும் அந்தமும் அற்றாய் போற்றி. ஓம் அந்தமில் இன்பம் அருள்வாய் போற்றி. ஓம் முந்தை வினையை முடிப்பாய் போற்றி. ஓம் பொங்கும் கீர்த்தி பூரண போற்றி. ஓம் தன்னருள் சுரக்கும் தாயே போற்றி. ஓம் அருளே உருவாய் அமைந்தோய் போற்றி.
ஓம் இருநில மக்கள் இறைவி போற்றி. ஓம் குருவென ஞானம் கொடுப்பாய் போற்றி. ஓம் ஆறுதல் எமக்கிங்கு அளிப்போய் போற்றி. ஓம் தீதெல்லாம் தீர்க்கும் திருவே போற்றி. ஓம் பக்தியில் ஆழ்ந்த பரமே போற்றி. ஓம் எத்திக்கும் துதி ஏந்தாய் போற்றி. ஓம் அஞ்சலென்று அருளும் அன்பே போற்றி. ஓம் தஞ்சமென்றவரை சார்வோய் போற்றி. ஓம் ஓதுவார் அகத்துறை ஒளியே போற்றி. ஓம் ஓங்காரத்துள்ளொளி விளக்கே போற்றி. ஓம் எல்லா உலகமும் ஆனாய் போற்றி. ஓம் பொல்லா வினைகள் அறுப்பாய் போற்றி. ஓம் புகழ்ச்சேவடி என்மேல் வைத்தாய் போற்றி. ஓம் செல்வாய செல்வம் தருவாய் போற்றி. ஓம் பூங்கழல் விளக்கே போற்றி போற்றி. ஓம் உலகம் உவப்புற வாழ்வருள் போற்றி. ஓம் உயிர்களின் பதிப்பிணி ஒழித்தருள் போற்றி. ஓம் செல்வம் கல்வி சிறப்பருள் போற்றி. ஓம் நல்லன்பு ஒழுக்கம் நல்குவாய் போற்றி. ஓம் விளக்கிட்டார்க்கு மெய்நெறி விளக்குவாய் போற்றி. ஓம் நலம் எல்லாம் உயிர்க்கு நல்குக போற்றி. ஓம் தாயே நின்னருள் தந்தாய் போற்றி. ஓம் தூயனின் திருவடி தொழுதனம் போற்றி. ஓம் போற்றி என்பார் அமரர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என்பார் மனிதர் விளக்கே போற்றி. ஓம் போற்றி என் அன்பு பொலி விளக்கே போற்றி. ஓம் போற்றி போற்றி திருவிளக்கே போற்றி.